Hello டிடிபிஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்போம்ட்டு நம்ம காட் கட்டை ட்ரை பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்றோம்னா, திரும்ப இன்னைக்கு Drunken Boxing நம்ம சூரா இன்னைக்கு நம்மள வெளுத்து கட்டுறேன்னு சொல்லி வந்திருக்காப்ல. போன மேட்ச் என்னாலே நம்ப முடியல. நம்ம குரு கொடுத்த ட்ரைனிங்ல குரு சொல்லிட்டு எடுத்தாச்சு.
எல்லாம் அம்முட்டு உருட்டு.
உருட்டுன்றாப்ல. அந்த மேட்ச் நீங்க பார்த்துட்டு பேசுங்க, அப்ப தெரியும். இன்னைக்கு வந்து யானைக்கு அடி சறுக்கிறதுனால நம்ம மண்டை கனெல்லாம் நமக்கு எதுவும் வேண்டாம். நம்மளோட முழு முயற்சியை போடுவோம். நம்ம சூறா சும்மா சொலாட்டி எடுத்துருவோம் இன்னைக்கு.
நான் எதுவும் வாய் பேசல, மேட்சுக்கு அப்புறம் நான் பேசிக்கிறேன்.
Okay, let's get started. Come on enemies, இறங்கு மாமா.
நீலத்தலையா என்னையா நீலத்தலையா என்ன வந்த உடனே அடிச்சு விட்டேன்.
ஏதோ ஓரளவுக்கு நீங்க கொடுத்த ட்ரைனிங் தான் பண்ணீங்க. ரைட்டு. சூப்பரே சூப்பரே. இருந்தாலும் மண்டக்கணம் இருக்கக்கூடாது. ஏப்பா சூரா, நீ தான் எனக்கு குருவே, நீ ஏப்பா இந்த அளவுக்கு அடிவாங்க? ஏ, ஒரு அடியில அவ்வளோ குறைச்சிட்டியா? நான் தான் ஒன்று அடிச்சேன்.
ஆ, ஏதோ லக்கு.
லக்கு, நீ என் குருன்ற நிரூபிச்ச.
ஆ
ஓகே, பார்த்துக்கலாம்.
எப்படி லக்கு இந்த குருவா?
நீ என்ன ட்ரைன் பண்ண குரு. வா வா வா. பாத்தியா இல்லையா? இங்க பார், லட்டு கூட குறையல. பா, தூக்கி வீசிட்டியா? இப்ப அடிக்கிற மாதிரி இருப்ப.
என்னையா இது, நான் அடிச்சா அடிக்கவே மாட்டேங்குது. அது ஏதோ சும்மா கையில ஏதோ ஆட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
நாங்க மட்டும் இதை ப்ளூ பிஸ்டா பாத்தியா எப்படி? It's time to blue beast time. ஓட ஓடுறா ஜனா அங்கிட்டு. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு அடி ராஜா, உன்னை தூக்கி போட்டு பழக்கப்பாரா இந்த சீடன் தானே. விலகலோட அவங்க சுத்திட்டியா?
ஆ, நாங்க மூலையில சின்னதானே ஏன் பிரச்சனை?
Okay, it's time to beast. எழுந்துரு, உள்ள இருக்கிற ஜூட்ஸை வெளியில் கொண்டு வர நேரம் இது. It's time to சொரிக்கன் ஜூட்ஸு.
எங்க குத்திடுவியா தெரியல. ஃபர்ஸ்ட்ல குத்திட்டேன்.
மூஞ்சில ஒரு டாலர் பார்த்து டிஸ்பிளே முன்னே அஞ்சு ரூபா காயின் தூக்கி போட்டு டிஸ்பிளே மேல விழுந்து தப்பிச்சு பத்திரம். உணர்ச்சி வசப்பட்டவர்கள். டிடிபி இன்னைக்கு ஃபைட் எல்லாம் எப்படி இருந்துச்சு? ஒரு மேட்ச் நம்ம ஜெயிச்சிருக்கோம். நம்ம தீரா தான் நம்மள சொல்லிட்டு எடுக்கிறாப்ல.
மேட்ச் ஜெயிச்சு விட்டு
பாரு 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 பாரு, பாத்தியா இல்லையா? நம்ம குரு நம்ம குரு நம்மள புரட்டி எடுத்துட்டாப்ல, கீழே விழுந்துட்டோம்.
நான் ஒண்ணுமே பண்ணலையா?
ஏய் நெக்ஸ்ட் மைக் டைசன் நாங்க தாண்டி வா. ஓ வந்தாவுக்கு போயிடு. ப்ரூஸ்லி ப்ரூஸ்லி ஜூட்ஸோ.
<laughs>
போ. Okay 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 come on. என்ன ஒரு அடி அடிக்கிறான். கொஞ்ச நேரம் மனசாட்சியில பச்சை புள்ள வந்துட்டு
ஆஹா,
பொழந்த புள்ள பண்ணானே.
தனி
ஆ
குழந்தை.
அதுக்கப்புறம் எங்க அம்மா அடிக்குவாங்கல்ல சண்டை போறனால.
ஏ, அமைச்ச புள்ள என்னைய போட்டு அடிச்சு விட்டு இவரு எங்க
பொழந்த புள்ளப்பா போடு. அப்படி என் கை பற பறனும்ல. ம் energy energy time energy time.
இதுதான் இது பாரு, அடிச்சாலும் உனக்கு அடி விழ மாட்டேங்குது. அதான் பிரச்சனையே இங்க.
ஏய் நீ அடிக்கலன்னு எங்க
எங்க கைய வந்து பேஸ் கட்டே போகுது, ஆனா அடியே விழ மாட்டேங்குது.
அது உன்னோட டார்கெட் மிஸ்ஸிங் அப்பா. அது நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படியா?
ஆ
சரி இரு.
நான் தைரியமானவன் பாரு. நீ முன்னாடி வர, நான் முன்னாடி வரேன். நான் தானே வரேன், நீ எங்க வர?
இந்த இப்பயா நான் அடி உழுதே தவிர, ஆனா எங்க
ம் ஆ.
இந்த பாரு, எவ்வளோ நானும் அடிக்க பாக்குறேன், மூஞ்சில அடியே விழ மாட்டிருக்கிய.
அதான் சுவாச கிளு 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 கிளுன்னு வருதுல்ல. எனர்ஜி இருக்கு, எனர்ஜி டைம். ஓ ஓ ஓ ஓ.
தெரியலப்பா, அஞ்சு நிமிஷம்.
ம்.
பறந்து விட்டார் நம்ம சூரா. நீ அதிகமான ரவுடின்னு காட்டிட்ட, ஏன்னா நீ தான் அதிகமா அடி வாங்குற.
ஆஹா.
ஆ?
எங்கேயோ டைலாக சுட்டுட்டு வந்து இங்க பேசிட்டு இருக்க. எவன் எழுதி கொடுத்தாருன்னு வேற தெரியல.
ஏய், சுடுறது தப்புன்னேவாப்பா. நீ still like an artist book படிச்சு பாரு, அப்ப தெரியும். ஒரு விஷயத்தைய வச்சுதான் மேக் பண்ண முடியுமா?
அப்படியா?
ஆ
அப்ப எல்லா இடத்துலயும் போய் திட்டிட்டு வந்துடுறா.
ஆ உலகத்துல ஒன்று இல்லாம ஒன்று இருக்காதப்பா.
இதவா சொன்னேன், திருடுறது தப்பு இல்லைன்ட்டு.
ஐ மீன் என்ன சொன்னா, ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணலாம். அதே அட்டை காப்பி வச்சு காப்பி ரேட் போட்டுருவாங்க. நம்மளும் புதுசா டைலாக்ஸ் எல்லாம் யோசிக்கலாம். என்ன டிடிபிஎஸ், இந்த பஞ்ச் எப்படி இருக்கு? Call me one, call me one. அடுத்த மேட்சா?
ஆனா இருப்பா, இரு நீ இந்த பக்கம் வா. அந்த நீல கலர் வந்து பாத்துக்கலாம்.
ஓகே, நம்ம சூரா இப்போ ப்ளூ கலர் எடுத்துட்டாப்ல. Okay okay okay, down, silent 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 silent. இப்ப ஜீரா வந்து ஆரஞ்சு கலருக்கு எனர்ஜெட்டிக்கா மாறியாச்சு. நம்மால ப்ளூ கலருக்கு அமைதியா மாறிட்டாப்ல. சரி, இந்த முறை யார் வந்து திரும்ப ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போமா? ஜீரா விசஸ் சூரா. ஓகே, என்ன ஜீரா வச்சிடுறா?
ஓகே ஓகே, பார்க்கலாம் இரு. பிரச்சனை என்கிட்டயே இல்லை. என்னையா இது?
Call me you want, call me you need, like a Mike Tyson.
நான் உனக்கு வச்சிருக்கேன். எப்படி இருந்தாலும் சிங்கிள் ஆட்ல தான் ஆட ஆட போறேன். இருக்கு.
நம்மளுக்கு டபுள் ஹேண்ட். பாவம் பயப்புள்ள வெளியில போக கூடாதுன்னு நம்ம நண்பன்றனால கவனம். அவங்க தான் பிரச்சனை வந்துக்கிறியா? அநியாயமா பெயின் கடிக்குது.
நான் இவ்வளோ நேரம் என்ன தெரியும் நினைச்சேன், ப்ளூ கலரை பார்த்து நான் தான் பழகிட்டேன். அந்த எனர்ஜி ஃபுல்லா இருக்குது, ஏன்னா நம்மளால அடிக்க மாட்டேன்றான்னு நினைச்சிருந்தேன். கடைசியில பார்த்தா நான் தான் ஆரஞ்சு கலரு.
ஏப்பாடா.
என்னது
போடு பாத்துக்கலாம்.
திரும்ப ரீமேட்சா?
ஆட்டி போடுப்பா.
குரு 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 குரு.
ஆஹா. சரி சரி.
திசை நல்லா இருந்தா குரு வேற பார்த்து
என்ன அடியே விழுவான்.
ஏன்னா எதுவும் எனர்ஜி லாஸ் ஆயிடுச்சு.
தூங்கிட்டு மேல அடிச்சு அடி விழுமே.
அடிக்கூடாது.
ஆ அப்ப மத்த டைம்ல நீ போட்டு அடிச்சுட்டு அப்பா அது.
அதனால கொஞ்சம் எனர்ஜி யாருக்காக அடிக்கிறேன், பார்த்து தானே அடிக்கிறேன். ஆகவே நீங்க கம்ப்யூட்டர் பார்க்க சொல்றியா? அது பொய் சொல்ல தெரியாதாப்பா. ஸ்டாட்டி பண்ணி நினைச்சியா? மனசுன்னு நினைச்சேன் நீ அது பேசுறதுக்கு. பாவம், யார் பத்த புள்ளையோ எனக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு அடி வாங்குது. வெரி டிசப்பாயிண்டிங் சுச்சுவேஷன் இல்ல. பாவிக்கலாம். நான் குருவே உன் அடி நல்லா பாத்துறாட்டுங்குதா.
ஆ, எங்க பாதி குறைச்சு போட்டு கொஞ்சம் விட்டு வாங்கிட்டு போயிட்டேன்.
ட்ரைனிங் நல்லா இருக்குது, ஒத்துக்கிறியா? நீ என் குரு, என் குரு என்னை தவிர நான் குருவாக வேற யாரும் ஏற்றுக்கொள்வது.
ஏவா டைம் நல்லா இருக்குன்னா நீ இப்படியே பேசுதுன்னா போற கிளம்பி போயிடுவாங்க.
சாரி. ஆ இப்ப நெத்திக்கு அடிக்கிற மாதிரியா? ஏய் என்ன தூக்கி அடிக்கிறான்? அதாடி ஒரு அடி அடிச்சாலும் முடிஞ்சிருவேன். போடு. ஓஹோ, சரி நானும் உனக்கு ஒரு டைம் தான்.
ஆ, ரொம்ப டைம் ஆகுது, முடிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே டிடிவி, நம்ம குரு நமக்கு ட்ரைனிங் கொடுத்த மாதிரி நம்ம குருவே நீ சொல்லிட்டு எடுத்தாச்சு. இல்லை நாளைக்கு நமக்கே மேட்சா இல்லை பிசி விசஸ் டியூட்டி ஃபீஸா?
அது நாளைக்கு
ஓகே, எல்லாரும் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க. ஓகே, பாய்.
அதுக்கப்புறம் இவன் உருட்டெல்லாம் நம்பாதீங்க. அவனே எங்கேயோ ட்ரைனிங் எடுத்துட்டு வந்துட்டு என்னை பார்த்துட்டு நான் குருன்னு சொல்லிட்டு இருக்கான்.